அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to G K studios. குழந்தைங்க நைட்டில் தூங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்களா? அப்போ அந்த கதையை சொல்லி தூங்க வைங்க. வாங்க கதை கேட்கலாம். ஒரு அழகிய ஏரியில் ஆமை ஒன்று தனது இரண்டு வாத்து நண்பர்களுடன் வாழ்ந்து வந்தது. தினமும் அந்த இரு வாத்துகளை ஆமை சந்திப்பது வழக்கம். ஒரு நாள் அந்த இரண்டு வாத்துகளும் வருத்தத்துடன் காணப்பட்டன. இதை கண்ட ஆமை, ஏன் இருவரும் வருத்தத்துடன் உள்ளீர்கள் என்று கேட்டது. பல வருடங்களாக மழை பெய்யாத காரணத்தால் இந்த ஏரி வறண்டு வருகிறது. இன்னும் சில காலத்திற்கு பிறகு இங்கு முற்றிலும் நீர் வறண்டுவிடும். எனவே நாங்கள் இருவரும் பக்கத்து ஊரில் உள்ள ஏரிக்கு செல்ல இருக்கிறோம் என்று வாத்து கூறியது. என்னை விட்டு செல்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? நீர் குறைந்தால் உங்களுக்கு உணவுதான் குறையும், எனக்கோ உயிர் போய்விடும். என் மீது உங்களுக்கு அன்பு இருக்குமானால் என்னை அழைத்து செல்லுங்கள் என்றது ஆமை. உனக்கு தான் இறக்கைகள் கிடையாதே, உன்னை அழைத்து போக எங்களால் எப்படி முடியும் என்றது வாத்து. அதற்கு ஆமை, ஒரு உபாயம் செய்யலாம். ஒரு நீண்ட குச்சியை எடுத்து வாருங்கள். நான் நடுவில் என்னுடைய பற்களால் பொட்டியாய் பிடித்து கொள்கிறேன். நீங்கள் இரு பக்கமும் பிடித்து தூக்கி கொண்டு பறந்து செல்லுங்கள் என்றது ஆமை. நாங்கள் உயர பறக்கும்போது நீ வாயை திறந்தால் கீழே விழுந்து இறந்து விடுவாய் என்று வாத்துகள் கூறியது. அப்படியானால் பறக்கும்போது நான் வாய் பேசாமல் இருக்கிறேன் என்று ஆமை கூறியது. இரு வாத்துகளும் இரு பக்கமும் குச்சியை பிடித்து பறக்க நடுவில் ஆமை வாயில் பற்றி கொண்டு பறந்தன. சிறிது தூரம் பறந்தவுடன் ஆமை சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஆரம்பித்தது. இரு வாத்துகளும் ஆமையிடம், சிறிது நேரம் அமைதியாய் இரு, இல்லாவிடில் நீ கீழே விழுந்து விடுவாய் என்று கூறியது. செல்லும் வழியில் வாத்துகள் ஆமையுடன் பறந்து செல்வதை பார்த்த மக்கள், வாத்துக்கள் எதையோ தூக்கி கொண்டு போகின்றன என கூச்சலிட்டனர். ஆமையின் கெட்ட நேரம் அந்த வார்த்தைகள் அதன் காதில் விழுந்தது. இந்த மக்கள் ஏன் இப்படி கூச்சலிடுகின்றனர்? என் வாய் திறந்து பேச அதை அடம் பிடித்தபடி விட்டுவிட கீழே விழ தொடங்கியது. கீழே விழுந்த ஆமை உடல் சிதறி இது இறந்தது. வருமுன் காப்போனும் சமயோசித புத்தியுடையனும் சுகம் பெறுவார்கள். Thank you நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.